இங்கிலீஷ் லாங்குவேஜ் பேசணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்களா? ரொம்ப நாளாக ட்ரை பண்ணி உங்களால் இங்கிலீஷ் ஃப்ளூயண்ட்டாக பேச முடியலையா? நம்ம பேசுகிற இங்கிலீஷ் தப்பா சரியா அப்படின்ற ஒரு குழப்பத்தோடயே பேசிகிட்டு இருக்கீங்களா? இங்கிலீஷ் பேசுகிறது புரியுது, ஆனால் என்னால் திருப்பி பேச முடியல அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் இருக்கீங்களா? அப்போது உங்களுக்கான பர்ஃபெக்ட் வீடியோ தான் இது. இந்த வீடியோ வந்து நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இங்கிலீஷ் லாங்குவேஜ் எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணணும், எப்படி கற்றுக்கணும், என்னென்ன விஷயம்லாம் நம்ம லாங்குவேஜ் வந்து ஃப்ளூயண்ட்டாக பேசுகிறதுக்கு செய்யணும் அப்படிங்கிறத ஒரு கிளியரான ஐடியா உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் லாங்குவேஜ் ஜேர்னியில் நீங்கள் எடுத்து வைக்க போகிற ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்னென்னா ஸ்டார்ட் வித் பேசிக்ஸ். இதுதான் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஆக்சுவலி நம்ம இங்கிலீஷ் லாங்குவேஜ் பொறுத்த வரைக்கும் நிறைய வார்த்தைகள் வந்து நமக்கு தெரியும். ஒரு டேபிள் அப்படிங்கிறது இங்கிலீஷ் வேர்ட் தெரியும், ஒரு பாட்டில் அப்படிங்கிறது இங்கிலீஷ் வேர்ட் தெரியும். ஆனால் டேபிள் மேலே பாட்டில் இருக்குது, டேபிள் மேலே இருந்த பாட்டிலை யார் எடுத்தது, இந்த மாதிரியான சென்டென்ஸ் ஃப்ரேமேஸ் ஃப்ரேம் பண்ணுறது வந்து நமக்கு தெரியறதில்லை. அதனால தான் நமக்கு மேக்ஸிமம் நமக்கு வந்துட்டு நம்ம பேசுறது சரியா தப்பான்னு வர டவுட் கார் டவுட்டுக்கு காரணமே வந்துட்டு இந்த சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சர்ஸ் நமக்கு சரியா தெரியாத ஒரே காரணம் தான். அடுத்து நம்ம பார்க்க வேண்டியது டென்சஸ். டென்சஸ் வந்துட்டு ஒரு லாங்குவேஜோட பேஸ்மெண்ட்னு சொன்னால் மிகையாகாது. ஸோ அந்த டென்சஸ் தான் ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். நம்ம எந்த லாங்குவேஜ் எடுத்தாலும் மூணு விஷயம் பேசுவோம். எல்லாமே எது பேசினாலும் அந்த மூணு விஷயத்துக்குள்ளே அடங்கும். அது என்னன்னா, இப்போ நம்ம நடந்துட்டு இருக்கிற விஷயங்களை பற்றி பேசுவோம், அதுதான் ப்ரெசன்ட். நடந்து முடிஞ்ச விஷயங்களை பற்றி பேசுவோம், அது பாஸ்ட். இனி நடக்க போகிற விஷயங்களை பற்றி பேசுவோம், அது future. So present, past, future இந்த மூணுலேயுமே வந்துட்டு நம்ம எப்படி பா பேசணும், எந்த மாதிரியான வாக்கியங்களை உருவாக்கணும், அதுக்கான ஸ்ட்ரக்சர்ஸ் என்ன, பாஸ்டில் எப்படி வாக்கியங்களை உருவாக்கணும், ஃபியூச்சரில் எப்படி வாக்கியங்களை உருவாக்கணும், இப்போ நடந்துட்டு இருக்கிற விஷயங்கள் ப்ரெசென்ட்டில் எப்படி சொல்லணும், அதில் கேள்விகள் எப்படி கேட்கணும், எப்படி வந்துட்டு ஒரு நெகட்டிவ் ரெஸ்பான்ஸ் கொடுக்கணும், ஒரு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் எப்படி கொடுக்கணும், எந்த வகையான ஸ்ட்ரக்சர் யூஸ் பண்ணி கேள்விகளை கேட்கணும், சென்டென்ஸை மேக் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம மாஸ்டர் பண்ணியே ஆகணும். ஸோ இந்த விஷயங்களை நம்ம பக்காவாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டாவே நமக்கு லாங்குவேஜ் வந்து நீங்கள் கான்ஃபிடென்ட்டாக பேச ஆரம்பிச்சிருவீங்க, எந்த டவுட்டும் இல்லாமல். இதில் கிளாரிட்டி இல்லாமல் தான் நம்ம வந்துட்டு லேக் ஆகி நிற்கிறோம். ஸோ இந்த டென்சஸை ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிற online forty five days forty five videos, இதை நீங்கள் தினமும் பார்த்து தினமும் இதை நீங்கள் பார்த்துட்டு ப்ராக்டிஸ் அதில் சொல்கிற மாதிரி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணாலே போதுமானது. இந்த பேசிக்ஸை வந்துட்டு உங்களால் மாஸ்டர் பண்ண முடியும். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ரொம்ப ஈஸியான வேலை தான். அது என்னன்னா, இந்த சேனலை வந்துட்டு நீங்கள் நம்ம ரிவாஸ் ஸ்போக்கன் இங்கிலீஷ் நம்ம ரிவாஸ் ஸ்போக்கன் இங்கிலீஷ் சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம வீடியோ போடும்போது தினந்தோறும் நோட்டிஃபிகேஷனோட உங்களுக்கு வந்து வீடியோ வந்து சேர்ந்துடும். அப்புறம் என்னங்க, வெரி சிம்பிள். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்துட்டு அதில் இருக்கிற மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணாவே போதும். வெறும் ஃபார்ட்டி ஃபைவ் டேஸில் உங்களால் அந்த பேசிக்ஸ் எல்லாமே கற்றுக்கிட்டு பக்காவாக உங்களால் ஃப்ளூவெண்ட்டாக கான்ஃபிடென்ட்டாக உங்களால் பேச முடியும்.
அடுத்து நம்ம என்ன சொல்ல போகிறோம்னா, surround yourself with English. அதாவது நீங்கள் இங்கிலீஷ் ஒரு புக்கு படிக்கலாம், மியூசிக் கேட்கலாம், இங்கிலீஷ் வீடியோஸ் பார்க்கலாம், ஏதாவது ஒரு வேலை இங்கிலீஷ் லேர்னிங் சம்மந்தமாக நீங்கள் இன்வால்வ் ஆகி அதுலேயே இருக்கணும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் டெய்லி ஒரு ஆஃப் அன் ஹவர் புக்கு படிக்கலாம், ஒரு YouTube videos, native native English speakers பேசுகிற வீடியோஸ் நிறைய கேட்கலாம், நிறைய ஸ்போக்கன் இங்கிலீஷ் வீடியோஸ் இருக்குது, அதுக்கான வீடியோஸ் வந்து நம்ம பார்க்கலாம், மூவிஸ் பார்க்கலாம், சப்டைட்டில்ஸோட வந்துட்டு நம்ம மூவிஸ் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு activity daily half an hour to one hour நம்ம அதில் இன்வால்வ் ஆகி நம்ம அதுக்குள்ளே இருக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்ல விரும்புகிறேன். எல்லாத்தையும் தாண்டி நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எங்கே லேக் ஆகுறாங்கன்னு பார்த்தா எல்லாமே தெரிஞ்சுக்கலாம், எல்லாமே கற்றுக்கலாம். அதுக்கப்புறம் ப்ராக்டிஸ் அப்படிங்கிறது ரொம்ப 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 ஒரு முக்கியமான விஷயம். ப்ராக்டிஸில் ப்ராக்டிஸில் வந்துட்டு ஒரு கன்சிஸ்டன்சி அப்படின்னு இருக்கணும், ஒரு கண்டினியூட்டி, தினந்தோறும் ஒரு விஷயத்த நம்ம பண்ணணும். அதாவது ஒரு விஷயம் நம்ம மைண்டில் வச்சுக்கணும், நம்ம எந்த விஷயத்தில் வந்து அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோமோ அதில் நம்ம மாஸ்டர் ஆகிட்டு வருவோம். இப்போ நீங்கள் இங்கிலீஷ் லாங்குவேஜ் லேர்னிங் அந்த அதுக்காக தினமும் ஒரு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒன் மந்த்துக்கு அப்புறம் உங்களால் அபண்டன் ரிசல்ட்ஸ் வந்து எதிர்பார்க்க முடியும். இப்போ என்ன சொல்ல வரேன்னா, ப்ராக்டிஸ் is must. நீங்கள் தினந்தோறும் அதை ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதுக்கான டைம் வந்து நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம வந்துட்டு கொஞ்சம் மெனக்கெட்டு ப்ராக்டிஸ் பண்ணணும். அடுத்து நான் என்ன சொல்லுவேன்னா, you should watch English videos. அது மூவிஸாக இருக்கட்டும் அல்லது யூடியூப்பில் வர ஏதாவது சீரீஸாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் ஓகே தான். ஸோ ஒரு ஆஃப் அன் ஹவராவது நீங்கள் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு வீடியோவாவது முழுசாக அதில் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்க ட்ரை பண்ணணும். அது சப்டைட்டில்ஸில் இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். ஸோ ஒரு ஆஃப் அன் ஹவர் அந்த இங்கிலீஷ் ஒரு வீடியோ எடுத்துட்டு நீங்கள் பார்த்து அதில் அதில் வர விஷயங்களை ஏன் சொல்கிறேன்னா, இப்போ ஜென்ரலாக வந்துட்டு நம்ம இப்போ டென்சஸ் கற்றுக்குறோம், எல்லாமே கற்றுக்குறோம், அதுல எல்லாம் ப்ளைனாக அந்த சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சர்ஸ் தான் இருக்கும். அதாவது நம்ம ரியல் டைமில் கேஷுவலாக நம்ம லைஃப்பில் வந்துட்டு இன்ட்ராக்ஷன்ஸ் நிறைய பண்ணுவோம், அதுக்கு நிறைய விஷயங்களை பயன்படுத்துவோம், கேஷுவலாக நிறைய பேசுவோம். அந்த நேட்டிவ் லாங்குவேஜில் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது இந்த டென்சஸ்லாம் தாண்டி. அப்போது நம்ம வந்துட்டு ஒரு வீடியோ பார்க்கும்போது அவங்க வந்துட்டு அந்த அந்த ரியல் டைமில் சுச்சுவேஷனில் நிறைய கான்வர்சேஷன் மேக் பண்ணுவாங்க. ஸோ அதை நம்ம வந்துட்டு நோட் பண்ணி அவங்க என்னென்ன வார்த்தைகளை பயன்படுத்துகிறாங்க, எப்படிப்பட்ட ஸ்ட்ரக்சர்ஸை பயன்படுத்துகிறாங்க, என்னென்ன பிரேசஸ் யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம நோட் பண்ணி அதை ம அதை வந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணாலே போதுமானது. லாஸ்ட் பட் not least என்ன சொல்ல வரேன்னா, don't fear mistakes. தப்பாக பேசிடுவோமோ, நம்ம பேசுகிறது தப்பாயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு பயப்படவே பயப்படாதீங்க. Okay, so as a learner you should make mistakes. Okay, so நான் என்ன சொல்ல வரேன்னா வந்துட்டு மிஸ்டேக் மேக் பண்ணுறது பெரிய விஷயமே இல்லை. ஒரு லாங்குவேஜ் நீங்கள் ஒருத்தர்கிட்ட பேசும்போது அவங்க நீங்கள் ஆரம்பத்தில் அவங்க சொல்கிறத புரிஞ்சுக்கிட்டா போதும். இந்த லாங்குவேஜ் வந்து பர்ஃபெக்டாக இருக்கணும்னு எத்தனை பேர் நம்ம வந்து நம்ம தமிழ் லாங்குவேஜ் சரியாக பேசிகிட்டு இருக்கோம், அதாவது கிராமட்டிக்கல் எரரே இல்லாமல் எத்தனை பேர் பேசிகிட்டு இருக்கோம்?
ஸோ அதில் பார்த்தோன்னா பத்து சென்டென்ஸ் பேசுனா அதில் நிறைய மிஸ்டேக்ஸ் இருக்கும். அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, அதுக்காக தப்பாக பேசணும் அப்படிங்கிறது இதனோட மீனிங் இல்லை. ஸோ என்ன சொல்ல வரேன்னா, தப்பாக பேசிடுவோம் அப்படிங்கிற பயமே வேண்டாம். நீங்கள் சொல்கிறத கான்ஃபிடெண்ட்டாக பேசுங்க. தப்பு இருந்துச்சுன்னா அதை ரொம்ப பெருசுபடுத்த, ஐயோ தப்பாக பேசிட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஸ்டக்காகி நிற்காம, அது தப்புன்னு உங்கள் மைண்டுக்கு படிச்சுன்னா நெக்ஸ்ட் டைம் அதை கரெக்ட் பண்ண முயற்சி பண்ணுங்கள். அதை ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. எப்படி ப்ராக்டிஸ் பண்ணணும்னா, அந்த மிஸ்டேக் வந்து மறுபடியும் உங்களுக்கு நீங்கள் பேசும்போது வரக்கூடாது, அந்த அளவுக்கு உங்கள் மைண்டை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிடணும். ஸோ இதுதான் வந்து ஒரு நல்ல ப்ராசஸ். இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் பக்காவாக ஃபாலோ பண்ணுறதுக்கு இந்த பேசிக்ஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி அட்வான்ஸ் லெவலுக்கு, ஃப்ளூயண்ட் லெவலுக்கு நீங்கள் பேசணும் விருப்பப்பட்டுனா நம்ம ரிவாஸ் ஸ்போக்கன் இங்கிலீஷில் வர வீடியோஸ் கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் அப்படின்ற ஒரு ஃப்ரீ கோர்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். இது வந்துட்டு டெய்லி ஒவ்வொரு வீடியோ போட போகிறோம். அதில் பேசிக்ஸ் அண்ட் அட்வான்ஸ்டு எல்லா விஷயமே கலந்து வரும். ஏ டு இசட் உங்களுக்கு வந்துட்டு எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு நாளும் நாங்கள் போடுற வீடியோ உங்களை தேடி நோட்டிஃபிகேஷனோட வரும். நீங்கள் அதை பார்த்து அதில் இருக்கிற மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணி ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் நீங்கள் தினமும் ஒரு ஆஃப் அன் ஹவர் இதுக்காக ஒதுக்கி செலவிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய இங்கிலீஷ் லாங்குவேஜ் இம்ப்ரூவ் ஆகிறத உங்களால் பார்க்க முடியும்.